இந்த டியூட்டை மையமாக வச்சு தான் கேள்வி எடுத்திருக்கிறேன். சரி, அதாவது கட்டடம் ஒன்று உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல போனா, உதாரணத்துக்கு ஒரு வினாவை சொல்ல போனா, ஐந்து மனிதர்கள் எட்டு நாள்ல செய்கிற வேலையை நாலு மனிதர்கள் எத்தனை நாள்ல வேலை செய்வாங்க என்று கேட்குறாங்க. அஞ்சு மனிதர்கள் எட்டு நாள்ல செய்கிற வேலையை நாலு மனிதர்கள் எத்தனை நாள்ல செய்வாங்க? அப்ப இதுக்கு அதாவது செய்முறை ஒன்று இருக்குது. சரியா? மனிதனை நாலால பெருக்கிற. சரியா? அதாவது எம்டிஹெச் கீழ் டபிள்யூ சமன் எம்டிஹெச் கீழ் டபிள்யூ. அங்கால வர்றதும் இங்கால வர்றதும் சமனா இருக்கணும் என்ற மாதிரி. அதாவது என்ன எம் எதுன்னு என்ன டிச்சண்டா, எம்ன்னு சொன்னா மனிதன், டி என்றா நாள், மனிதன் நாள், ஹெச் என்று சொல்லி சொன்னா ஹெச் என்று சொல்லி சொன்னா ஹவர், மணித்தியாலம், அது நிமிடங்கள் எல்லாம் வரும். சரி, டபிள்யூன்னு சொல்லி சொன்னா வேலை, வேலைன்னு சொல்லி சொன்னா இப்ப உதாரணத்துக்கு இதை வச்சு ஹலோ சொல்லுங்க, ஜாயிண்டா இல்லையா? ஜாயிண்டா இல்லையா? எது டிலீட் ஆகிட்டு லிங்கா? ஆ சரி சரி சரியா, பிரச்சனை இல்லை. கிளாஸுக்கு ஜாயிண்ட் ஆகுங்களா? ஆ கேள்வி எடுக்கல, விளங்கப்படுத்திட்டு இருக்கிறேன். சரி வைக்கணும். ரைட், என்னன்னு சொன்னா king lion lion king Mahathi ஒரு கேள்வி ஒன்று போட்டிருந்தார் செய்முறை குறிப்பில். சரியா? அதாவது பால் தண்ணி மாறுறது எப்படின்னு சொல்லி போட்டு, அப்ப அந்த டைம்ல படிப்பிக்கக்குள்ள டினுஷா உள்ள வந்து இப்படித்தான் வரும்னு சொல்லி போட்டு அந்த பாலையும் தண்ணியையும் கலந்து ஒரு வீடியோ ஏற்கனவே எனக்கு அனுப்பினான் படிப்பிக்கக்குள்ள இப்படி வரும்னு சொல்லி. அந்த வீடியோ கேட்டிருந்த அதை அனுப்புறதுக்குன்னு சொல்லி, அப்ப அந்த வீடியோ டெலிட் ஆயிட்டுதான் என்று சொல்லி மெசேஜ் பண்ணிக்கிறாங்க. ரைட், அதை வந்துட்டு இந்த கிளாஸ்ல இப்போ கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணினேன் இப்படி வரலேன்னு சொல்லி, வருது இல்லைன்னுட்டு. சரி, இப்போ பார்ப்போம். இது என்னன்னு சொன்னா மனிதனை நாள மணித்தியாலத்தால, மனிதன் சொல்லி மனிதன் நாள். இப்ப எங்களுக்கு வந்து பெரும்பாலும் நம்ம கிரேட் ஃபோர்ல இருக்கக்குள்ள ஒரு கேள்வி வந்துச்சு, சின்ன ஒரு கேள்வி. அது அப்படின்னா அஞ்சு மனிதர்கள் நாலு நாள்ல செய்யற வேலையை ரெண்டு மனிதர்கள் இத்தனை நாள்ல செய்வார். எப்படி?
எம் ஹெச் கீழ் டபிள்யூ சமன் எம் ஹெச் கீழ் டபிள்யூ. எம் என்றா எம்டி இங்கில் டபிள்யூ, எம் டி எம்டி என்றா எம் என்றா ஐந்து மனிதர்கள் நாலு நாள்ல செய்யற வேலைய, சரியா? டபிள்யூ என்றா ஒரு வேலை தான், அதுல மாற்றம் இல்லை, ஒரு வேலை, அதே வேலைய. அப்ப ஒன்று ரெண்டு மனிதர்கள், எம்முக்கு பதிலா மனுஷன், மனிதனுக்கு ரெண்டு மனிதர்கள் எத்தனை நாள்ல செய்வாங்க அதே வேலை. அப்ப இங்க வேலையில மாற்றம் இல்லை, சரியா? இப்ப உதாரணமா ஒரு வீடு என்று கட்டுறேன்னு சொன்னா அந்த வீடு தான், அதே இதைத்தான். ஆனா சில இடத்த கேள்வி வரலாம், மூணு மடங்கான வேலைய எங்கக்குள்ள இவ்விடத்த மாறும். எப்படி மூணு மடங்கான வேலை என்று சொன்னா, ஒரு வீடு கட்டுறது மூணு வீடு கட்டுறதுக்கு என்று சொன்னா இங்க ஒன்றா இருந்தது இங்க மூணா மாறும், சரியா? அப்ப இதுக்கு அதே வேலையே எங்களுக்குள்ள வேலை மாற்றம் இல்லை, அதனால நாங்க சும்மா நார்மலாவே போடுறோம். அப்ப ஐ நாலு இருபது, ரெண்டை எத்தனை ஆள பிரிக்கினா இருபதா மாறும், ரெண்டு பத்தால பிரிக்கினா மாறும். சரி, இது உங்களுக்கு தெரியும். அப்ப இதே போல நான் இன்னொரு உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட கேள்வி கேட்டேன்டா, ஐந்து மனிதர்கள் பன்னெண்டு நாள்ல செய்யற வேலையை நாலு மனிதர்கள் எத்தனை நாள்ல செய்வாங்க? ஆன்சர் எடுங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஐந்து மனிதர்கள் பன்னெண்டு நாள்ல செய்யற வேலைய நாலு மனிதர்கள் எத்தனை நாள்ல செய்வாங்க? ஐந்து மனிதர்கள் பன்னெண்டு நாள்ல செய்யற வேலைய ஐந்து மனிதர்கள் பன்னெண்டு நாள்ல செய்யற வேலைய நாலு மனிதர்கள் எத்தனை நாள்ல செய்வாங்க? மனிதர்கள் நாள், மனிதன் வந்து நாலு மனிதர்கள் எத்தனை நாள்ல செய்வாங்க? பதினஞ்சு ஆன்சர் எடுத்தாங்களே யார்? பதினஞ்சு ஆன்சர் எடுத்தார்கள். எத்தனை நாள்னு சொன்னா, இப்ப இதுக்கு சரியா ரெண்டு விதத்தில் எடுக்கலாம். ரெண்டு விதத்துல ஒன்று, இப்ப நான் சொன்ன மாதிரி பன்னெண்டு அஞ்சால பெருக்கினா அறுபது, இந்த நாளை எத்தனையால பெருக்கினா அறுபது வரும் என்று போட்டு. அப்படி இல்லைண்டா இன்னொரு விதத்துல பார்க்கலாம். அதாவது ஐந்து மனிதர்கள் பன்னெண்டு நாள்ல செய்யற வேலைய நாலு மனிதர், நாலுக்கு லஹோர், நாலு மனிதர்கள் எத்தனை நாள்ல செய்வாங்க? அப்ப இப்ப வந்து நாலு நாலு நாளா ஒரு தரம், நாலு நாலு நாளா மூணு தரம், ஐ மூணு பதினஞ்சு நேரடியா விட. சரியா? அதாவது இந்த மாதிரி சுருக்கி எடுக்கிற விட. இப்ப இதுக்கு என்ன வரும்னு சொன்னா இது எத்தனையால? ஒன்றால பெருக்கினா வருமா, ரெண்டால பெருக்கினா வருமா, மூணால பெருக்கினா வருமா? ஒவ்வொன்றுட்டா பெருக்கி பெருக்கி பார்த்து பார்த்து தான் ஆன்சர் எடுக்கணும். அதை விட இது வந்து லேஸ். சரியா? இன்னொரு கேள்வியை போட்டேன்டா, எட்டு மனிதர்கள் ஏழு நாள்ல செய்யற வேலைய பதினாலு மனிதர்கள், எட்டு மனிதர்கள் ஏழு நாள்ல செய்யற வேலைய ஆஹ் பதினாலுல நாலு மனிதர்கள் எத்தனை நாள்ல செய்வாங்க? எட்டு மனிதர்கள் ஏழு நாள்ல செய்யற வேலைய நாலு மனிதர்கள் எத்தனை நாள்ல செய்வாங்க? ரைட். எட்டு மனிதர்கள் ஏழு நாள்ல செய்யற வேலையை நாலு மனிதர்கள் எத்தனை நாள்ல செய்வாங்க? நாலு நாள்ல ஒரு தரம், நாலு நாளா ரெண்டு தரம், ரெண்டு நாலு பதினாலு. சரியா? ரைட். பதினாறு இல்ல யூசுப், பதினாலு பதினாலு ரெண்டு ஏழு அளவு வரைக்கும் பதினாலு. சரி, உங்களுக்கு நீங்க மத்த மொழியில படிச்சிருப்பீங்க. இப்படி எட்ட ஏழு அளவு இருக்கிறது, நாலு எத்தனை அளவு இருக்குன்னா வரும் எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு. அப்ப ஐம்பத்தி ஆறை கொண்டு வந்து நாலால பிரிக்கிங்களா ஒரு தரம் ஒரு நாலு நாலு ஒன்று மீதி பதினாறுலையும் நாலு நன்னாங்கு பதினாறு. அப்ப மேல வர பதினாலு அண்டு வரும். சரியா? இப்ப இது ஓகே. இது இன்னொரு கேள்வி. இப்ப இன்னொன்று வினா சொல்றேன். சரியா? ஆறு மனிதர்கள் நாலு நாள்ல செய்யற வேலைய, ஆறு மனிதர்கள் நாலு நாள்ல செய்யற வேலைய கேட்டுக்கொள்ளுங்க கேள்வி. ஆறு மனிதர்கள் நாலு நாள்ல செய்யற வேலைய மூணு மனிதர்கள் நாலு நாள்ல செய்தாங்க. சரியா? மூணு மனிதர்கள் நாலு நாள்ல செய்தாங்க. மீதி வேலைய இருக்கிறார்கள் எத்தனை நாள்ல செய்வாங்க என்று கேட்கிறாங்க. அதாவது கேள்விய ஒரு காட்டுறேன். சான் கேட்ட கேள்வி. சரியா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ரைட், பாருங்க, ஆறு மனிதர்கள் நாலு நாள்ல செய்யற வேலைய வேலை ஒன்றை நாலு மனிதர்கள் மூணு நாட்கள் செய்த பின்னர் மீதி வேலைய முடிக்க மூணு மனிதர்களுக்கு எத்தனை நாட்கள் எடுக்கும்? சரியா? என்னன்னு சொன்னா ஆறு மனிதர்கள் நாலு நாட்கள் செய்யும் வேலைய ஒன்றை நாலு மனிதர்கள் மூணு நாட்கள்ல செய்த பின்னர் மீதி வேலைய முடிக்க மூணு மனிதர்களுக்கு எத்தனை நாட்கள் எடுக்கும் என்று கேட்கிறாங்க. சரியா? அதாவது இப்ப இப்படியான வினா வரக்குள்ள நாங்க என்ன செய்யறோம்னு சொல்லிச்சுன்னா மொத்த வேலையை தின்னு பார்க்கணும். இப்ப உதாரணத்துக்கு நீங்க பார்த்தா ஐந்து மனிதர்கள் எட்டு நாள்ல செய்யற வேலைய நாலு மனிதர்கள் எத்தனை நாள்ல செய்வாங்கங்கிற கேள்வி கேட்கம் தானே. சரியா? இதுல எத்தனை மொத்த வேலைண்டா இது ரெண்டையும் பெருக்கினா நாற்பதுங்கிற மொத்த வேலை. சரியா? இந்த வேலைய நாலு மனிதர்கள் எத்தனை நாள்ல செய்யறாங்கிறதுக்கு தான் நாங்க பாக்குறது. சரியா? இப்ப கேட்டிருக்கிறாங்க என்னன்னு சொன்னா ஆறு மனிதர்கள் ஆறு நாள்ல செய்யற வேலைய, அப்ப எத்தனை வேலை செய்யறாங்க என்று சொன்னா ஆறு ஆறு முப்பத்தி ஆறு வேலையை செய்யறாங்க. சரியா? மனிதன் ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. இந்த வேலைய நாலு மனிதர்கள் மூணு நாள்ல செஞ்சிருக்காங்க. நாலு மனிதர்கள் மூணு நாளையால செஞ்சிருக்காங்க. அப்ப எத்தனை வேலை செஞ்சிருக்காங்க அவங்க? நாலு மனிதர்கள் மூணு நாளையால செஞ்சிருக்காங்க. இவங்க எத்தனை வேலை செஞ்சிருக்காங்க? நான் மூணு பன்னெண்டு வேலை செஞ்சிருக்காங்க. சரியா? அப்ப இந்த பன்னெண்டு வேலை செஞ்சத நாங்க கழிக்கணும். கழிச்சத்தானே மிச்சம் வேலை இருக்கின்ற அர்த்தம். சரியா? கழிச்சா மிச்சம் வேலை வந்து இருபத்தி நாலு வேலை இன்னும் செய்ய கிடக்கு. சரியா? இப்ப இந்த இருபத்தி நாலு வேலையையும் மூணு பேரு செய்யணும். எத்தனை நாளையால செய்வாங்க? இந்த இருபத்தி நாலு வேலையையும் மூணு பேரு செய்யணும் என்று சொன்னா எத்தனை நாளையால செய்வாங்க? இதுதான் கேள்வி. அப்ப இந்த இருபத்தி நாலு நாங்க மூணால பிரிக்கிறோம். அதாவது சரியா, மூணு எத்தனையால பெருக்கினா இருபத்தி நாலு வரும். மூணு எட்டால பெருக்கினா இருபத்தி நாலு வரும். விளங்குதா? விளங்கிட்டா? விளங்கினாங்க கை வைத்துங்க.
சரி, இன்னொரு உதாரணம் இதுல. சரியா? இன்னொரு உதாரணம், அதாவது பதினஞ்சு மனிதர்கள் பதினஞ்சு மனிதர்கள் எட்டு நாள்ல செய்யற வேலை. பதினஞ்சு மனிதர்கள் எட்டு நாள்ல செய்யற வேலைய, சரியா? பதினஞ்சு மனிதர்கள் எட்டு நாள்ல செய்யற வேலைய முதல் நாலு நாளும் பதினஞ்சு பேரும் செய்தாங்க. முதல் நாலு நாளும் பதினஞ்சு பேரும் செய்தாங்க. பதினஞ்சு மனிதர்கள் எட்டு நாள்ல செய்யற வேலைய முதல் நான்கு நாளும் பதினஞ்சு மனிதர்களும் செய்தாங்க. எதிர்பாராத இழப்பின் காரணமாக ஐந்து மனிதர்கள் வேலையை விட்டு நின்றாங்க. மீதியா இருக்கிற வேலைய, மிச்சமா இருக்கும் தானே வேலை, அந்த வேலைய இருக்கிற நபர்கள் எத்தனை நாளையால செஞ்சு முடிப்பாங்க? கேள்வி விளங்கிட்டா? கேள்வி விளங்கிட்டா? அதாவது பதினஞ்சு மனிதர்கள் எட்டு நாளையால செய்யற வேலைய முதல் நாலு நாளும் குறிப்பிட்ட தொகையான மனிதர்கள் வேலை செய்யறாங்க. செய்து முடிய எதிர்பாராத இழப்பின் காரணமாக ஐந்து மனிதர்கள் வேலையிலிருந்து நின்றுட்டாங்க. நின்றா இருக்கிற நபர்கள் அந்த வேலையை எத்தனை நாளையால செய்வாங்க என்று கேட்கிறோம். ரைட், கேள்வி விளங்கி நாங்கள் கேட்டுங்க. கேள்வி விளங்கி எப்படி பதினஞ்சு மனிதர்கள் எட்டு நாளையால வேலை செய்யறாங்க. எத்தனை வேலை செய்வாங்க? பதினஞ்சு எட்டு நூத்தி இருபது. சரியா? ரைட். இப்ப நாலு நாளைக்கும் பதினஞ்சு பேரும் எத்தனை வேலை செய்வாங்க? எத்தனை வேலை செய்வாங்க? நாலு நாளைக்கும் பதினஞ்சு பேரும் வேலை செய்யறாங்க. அப்படி பதினஞ்சு பேரும் வேலை செய்யறாங்கன்னா எத்தனை வேலை செய்வாங்க? அறுபது வேலை. பதினஞ்சு நாள் அறுபது. அறுபது வேலை போனா அறுபது வேலை செஞ்சு முடிஞ்சா மீதி ஒரு வேலை வரும் தானே? எத்தனை வேலை? அறுபது வேலை. இந்த அறுபது வேலையையும், சரியா, இந்த அறுபது வேலையை மிச்ச பேர் செய்யத்தானே வேணும். செய்யறதுக்கு நாலு அஞ்சு பேரு நின்னுட்டா, ஏழு ஆண்டு நின்னுட்டா. அப்ப நின்றா பதினஞ்சு பேர்ல அஞ்சு பேர் போனா மிச்சம் எத்தனை பேர் இருக்காங்க? பத்து பேர் இருக்காங்க. இந்த பத்து பேரும் இந்த அறுபது வேலையும் எத்தனை நாளைக்கு செய்யணும்? ஆறு நாளைக்கு. விளங்கித்தா? சரியா? விளங்கித்தா? விளங்கினார்கள் ரஹா விளங்கலையா? விளங்கிட்டு இருக்கிற இந்த அறுபது வேலையையும் பத்து பேரும் சேர்ந்து பத்தால பிரிச்சா ஆறு நாளையில செய்வாங்க. சரி, இப்ப கேள்வி கேட்க, சரியா, இந்த இழப்பின் காரணமாக இந்த இழப்பின் காரணமாக மேலதிகமா தேவைப்பட்ட நாட்கள் எத்தனை?
யார் கேளு? மேலதிகமா தேவைப்பட்ட நாட்கள் எத்தனை? சீசாண்ட ஆன்சர் ஓகே. ரைட், இது அண்டா ஓகே. எப்படி என்று சொன்னா பதினஞ்சு மனிதன் எட்டு நாளையால செய்யறதுக்குன்னு முடிவு செஞ்ச, சரியா? ரைட், நாலு நாளும் வந்து அவங்க பதினஞ்சு வேலை செஞ்சாங்க, அறுபது வேலையும் முடிச்சாங்க. திருப்பி அவங்க மத்தாக்கள் நின்றத்தால எத்தனை ஆறு நாள் எடுத்துச்சு, அப்படித்தானே? ஆறு நாள். ஏற்கனவே நாலு நாள் வேலைங்க, புதுசா வந்த அவங்க நின்றத்தால ஆறு நாள் எடுத்த, அப்ப மொத்தமா பத்து நாள் வந்த முடிவு செஞ்ச எட்டு நாளெல்லாம் முடிக்கிறேன். அப்ப எத்தனை நாள் கூட? ரெண்டு நாள் கூட. விளங்குதா? ரைட், ரெண்டு நாள் மேலதிகமா. இது பத்து, எட்டு நாள் வந்த, அப்ப மேலதிகமா வந்தது ரெண்டு நாள். ரைட், இன்னும் ஒரு வினா, இது இதுக்கு போட்ட வினா. இன்னும் ஒன்று, ஆஹ் ஏழு மனிதர்கள் ஏழு மனிதர்கள் எட்டு நாள்ல செய்யற வேலைய ஏழு மனிதர்கள் எட்டு நாளில் வேலை செய்து முடிக்கப்படும் என ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இருப்பினும் ஏழு மனிதர்களா எட்டு நாட்கள், இருப்பினும் சுகையினம் காரணமாக இரண்டு நாட்களின் பின்னர் சுகையினம் காரணமாக இரண்டு நாட்களின் பின்னர் இருவர் வேலையிலிருந்து நீக்கப்பட்டால் மீதி வேலையை எத்தனை நாளே முடிப்பாங்க? திருப்பி சொல்லியா? அதாவது யோசிச்சு சொல்றதானே, கேள்வி எழுதிப்பட்டிருந்தா விளங்கி வரும். இப்ப வந்துட்டு எழுதப்படல. அதாவது ஏழு மனிதர்கள் எட்டு நாள்ல செய்யற வேலைய, சரியா, எட்டு நாள்ல செய்து முடிக்கப்படும் என ஒப்பந்தம் மட்டும் மேற்கொள்ளப்பட்டது. ஏழு மனிதர்கள் எட்டு நாளையால செய்து முடிக்கப்படும் என ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இப்ப இரண்டு நாட்களின் பின்னர் இரண்டு நாட்களின் பின்னர் ஒருவரா இருவர் வந்து வேலையிலிருந்து நித்தாட்டிட்டாங்க. ரெண்டு நாட்களின் பின்னர் ரெண்டு பேர் வந்து வேலையிலிருந்து நின்னுட்டாங்க என்று சொன்னா மீதி வேலையை இருக்கிறாக்கள் எத்தனை நாளையில முடிப்பாங்க? ரெண்டு நாளைக்கு பிறகு ரெண்டு பேரு நின்றாங்க. ரெண்டு நாட்களுக்கு பிறகு ரெண்டு பேர் நின்றுட்டாங்க. மீதி வேலையை எத்தனை நாளையில முடிப்பாங்க?
சரி, செய்து பார்க்கல, வருதோ தெரியல, பிரிக்க தெரியுமான்னு தெரியல. ரைட், இப்ப பாருங்க, மொத்தமா ஐம்பத்தி ஆறு வேலை. சரிதானே? ஐம்பத்தாறு வேலை. ரெண்டு நாளைக்கும் ஏழு பேரும் வேலை செய்வாங்கண்ணே. ரெண்டு நாளைக்கும் ஏழு பேரும் வேலை செய்வாங்க. அப்ப ஏழு ரெண்டு பதினாலு வேலை நடக்கும். அப்ப மீதியா எவ்வளவு வேலை செய்யணும்டா நாற்பத்தி ரெண்டு வேலை இன்னும் முடிக்கணும். நாற்பத்தி ரெண்டு வேலை இன்னும் முடிக்கணும். இப்ப முடிக்கிறதுக்கு பதிலா ரெண்டு பேரு நின்றுட்டாங்க. ரெண்டு பேரு நின்றுட்டாங்க. அப்ப மிச்சமா எத்தனை பேர் இருக்காங்க என்று கேட்டா அஞ்சு பேர் இருக்காங்க. அஞ்சு பேர் இருக்காங்க. அஞ்சு பேரும் இந்த நாற்பத்தி ரெண்டு வேலைய நாற்பத்தி ரெண்டு வேலைய அஞ்சால பிரிச்சா ஐ எட்டு நாற்பது ரெண்டு மீதி ரெண்டு தசம் ரெண்டு வருது. அப்ப எட்டு கிட்டத்தட்ட யாருக்கு ஆன்சர் வந்து? யாருக்கு ஆன்சர் வந்து? எட்டுக்கு கிட்டத்தட்ட எட்டு என்று சொல்லி, அதாவது மிச்ச வேலை நாற்பது வேலை, அத இருக்கிற அஞ்சு பேரும் முடிக்கணும். அப்ப அந்த நாற்பத்தி ரெண்ட எட்டால பிரிச்சா அஞ்சால பிரிச்சா எட்டுன்னு சொல்லி வரும். சரியா? இதுதான், அதாவது செய்முறை இதுதான். சரியா? அது கேள்வியை ஒழுங்கா ஆஹ் செய்து பார்த்துட்டு தரணும். ஆனா செய்து பார்க்கல. சரியா? ரைட். அடுத்தது இதுல ஏதாவது டவுட்டுகள் அப்படி இருக்கும்னு சொல்லிச்சோம்னா நீங்க வந்து குரூப்ல போடுங்க. வேறு ஏதாச்சும் கேள்விகள் இருக்கும்னு சொல்லி சொன்னா இதே மாடல்ல நான் வந்துட்டு திருப்பி ஒரு திரும்பலங்கப்படுத்துறேன். சரியா? ரைட். இன்னும் ஒன்று இதுல வாரது கேள்வி ஒன்று இருக்குது. அதாவது மூணு சிங்கம் மூணு மானு மூணு நிமிடத்துல பிடிக்குது. மூணு நிமிடத்துல எனின் நூறு சிங்கம் நூறு மானை எத்தனை நிமிடத்தால பிடிக்கும்? நூறு சிங்கம் நூறு மானை எத்தனை நிமிடத்தால பிடிக்கும்? மூணு சிங்கம் மூணு மானை மூணு நிமிஷத்துல பிடிக்குது என்று சொன்னா நூறு சிங்கம் நூறு மானை எத்தனை நிமிடத்துல பிடிக்கும்? ரைட், மூணு காட்டுறீங்க. கேள்வி பழகிட்டீங்க போல இருக்குது. கேள்வியை கேட்டு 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 பழகிட்டீங்க போல இருக்கு. அதான் ஆஹ் அதுலேயும் ஒரு ஆள் நூறு நிமிஷம் போடுவது. ரைட், பாப்போம். சரியா? கவனிச்சு கொள்ளுங்க. எப்படி சொன்னா மூணு சிங்கம் மூணு மானை மூணு நிமிஷத்துல பிடிக்குதுண்டா ஒரு சிங்கம் ஒரு மானை திருத்தி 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 மூணு நிமிஷத்தால பிடிக்குது.
சரியா? அதாவது இதை விடுங்க, ஒரு சிங்கம் ஒரு மானை திரத்தி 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 திரியுது, திரத்தி திரிஞ்சு மூணு நிமிஷத்தால பிடிக்குது. அதே போல இன்னும் ஒரு சிங்கம் வந்து சரியா இன்னொரு மானை திரத்துது, திரத்தி மூணு நிமிஷத்தால பிடிக்குது. சரி, இன்னும் ஒரு சிங்கம் வந்து ஒரு மானை திரத்தி திரத்தி மூணு நிமிஷத்தால பிடிக்குது. இப்ப மூணும் ஒரே நேரத்துல மூணு மானுகளை திரத்துது, மூணும் சரியா. இப்ப வந்து ஆஹ் எட்டு அஞ்சுக்கு திரத்துது என்று சொன்னா மூணு நிமிஷம் வேண்டா எட்டு எட்டுக்கு இது பிடிக்கும், இதுவும் எட்டு எட்டுக்கு பிடிக்கும், இதுவும் எட்டு எட்டுக்கு பிடிக்கும். இப்ப மூணும் மூணு நிமிஷத்தால மூணை பிடிக்குதானே சரியா? அப்ப ஒரு மான ஒரு சிங்கம் மூணு நிமிஷத்தால பிடிக்கும். அப்ப பத்து மான பத்து சிங்கம் எத்தனை நிமிஷத்தால பிடிக்கும்? பத்து மான பத்து சிங்கம் திருத்துது சரியா? அப்ப பத்து நிமிஷத்தால பிடிக்குமா மூணு நிமிஷத்தால பிடிக்குமா? மூணு நிமிஷத்தால பிடிக்கும். ரைட். நூறு மான நூறு சிங்கம் எத்தனை நிமிஷத்தால பிடிக்குது? மூணு நிமிஷத்தால பிடிக்குது. ரைட், இதுதான் கேள்வி. சரி, இன்னும் ஒன்று அதுல ஆஹ் பன்னெண்டாவது பாப்பா. ஏழு சிலந்தி ஏழு நாட்கள்ல ஏழு வலையை பின்னும். ஏழு சிலந்தி ஏழு நாட்கள்ல ஏழு வலையை பின்னும். இது மட்டும் ஒரு சிலந்தி ஒரு வலையை எத்தனை நாள பின்னும் பாப்பா? ஏழு சிலந்தி ஏழு வலைய ஏழு நாளையால பின்னும். எத்தனை நாள்? ஏழு நாள். வெரி குட், ஏழு நாளையால. ரைட். பத்து சிலந்தி சரியா பத்து வலையை எத்தனை நாளால பின்னும்? பத்து நாளா? பத்து சிலந்தி பத்து வலையை எத்தனை நாளால பின்னும்? அதுவும் ஏழு தான் சரியா? ஒன்று ஏழு ரெண்டு எல்லாமே வந்துட்டு ஏழு நாளையால இது செய்யும். ரைட், இன்னொன்று அடுத்த கேள்வி.
பதிமூன்றாவது, ஆறு மாட்டுக்கு ஆறு சாக்கு புல்லு ஆறு நாளைக்கு போதும் எனின் ஒரு மாட்டுக்கு ஆறு சாக்கு புல்லு எத்தனை நாளைக்கு போதும்? ஆறு மாட்டுக்கு ஆறு மாட்டுக்கு ஆறு மாடு ஆறு புல்லு சாக்க ஆறு நாளைக்கு சாப்பிட்டு எனின் ஒரு மாடு ஆறு புல்லு சாக்க எத்தனை நாளைக்கு சாப்பிட்டு? ஆறு நாள் பிழை, ஆறு நாள் வராது. ஒரு மாடு ஆறு சாக்கு புல்லு சாப்பிடுறது, ஒரு சாக்கு புல்லு இல்லை, ஆறு சாக்கு புல்லு சாப்பிடுது. Very good. முப்பத்தி ஆறு. ஒரு மாடு ஒரு சாக்கு புல்ல ஆறு நாளைக்கு சாப்பிடுது. ஆறு சாக்கு புல்லையும் சாப்பிடுறதுக்கு முப்பத்தி ஆறு. சரியா? கிளியரா? எப்படி என்று சொன்னா இங்க பாருங்க, ஒரு மாடு ஒரு சாக்கு புல்ல ஆறு நாளைக்கு சாப்பிடும். இது நீங்க சொல்றது ஓகே. எப்படி? இப்போ ஒரு மாடு வந்து சப்பி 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 ஆறு நாளையில முடிக்குது, ஒரு புல்லு ஒரு உண்டு. சரியா? அடுத்த மாடு அதே மாதிரி. அப்ப திங்கக்கிழமை கொடுக்கறது ஆறு நாளையால ஆறு மாடும் ஆறு சாக்கு புல்லு சாப்பிடுது. ஒவ்வொன்று ஒன்று ஒன்று சாப்பிட்டு சாப்பிடு ஆறு மாடு இப்படி. இப்ப ஒரு மாடு ஆறு தின்னணும், ஒரு மாடு ஆறு சாக்கு புல்லு தின்னணும் என்று சொன்னா சரியா, ஒன்றத்தான் சாப்பிடு. இது வந்து ஆறா மாறணும்டா ஆறால பெருக்கணும். அப்படின்னா இதுவும் ஆறால பெருக்கினீங்கன்னா ஒரு மாடு வந்து முப்பத்தி ஆறு நாளையால சாப்பிடும். கிளியரா? ரைட். கடைசியா உண்டு. அப்புறம் நான் அனுப்புறேன்னா பதினஞ்சாவது, ஐந்து ஆடு ஐந்து சாக்கு புல்ல ஐந்து நாள்ல சாப்பிடும் எனின் ஒரு ஆடு ஐந்து சாக்கு புல்ல எத்தனை நாள்ல சாப்பிடும்? அஞ்சா? ரிஃபார்ட் ஆன்சர் சரி. ஆறு மாடு ஐந்து மாடு ஐந்து சாக்கு புல்ல அஞ்சு நாளையால சாப்பிடும்.
ஆறு ஐந்து ஆடு ஐந்து ஆடு ஐந்து புல்ல ஐந்து நாளையால சாப்பிடுமெண்டா ஒரு ஆடு சரியா அஞ்சு சாக்கு புள்ளையும் எத்தனை ஆளால சாப்பிடுமென்னு கேக்குறாங்க. ஐ ஒரு ஆடு ஐந்து சாக்கு புள்ளையும். அப்ப சரியா ஒன்று ஒரு ஆடு ஒரு புல்ல ஐந்து நாளைக்கு சாப்பிடும். ஒரு மூடைய சரியா ஒரு ஆடு ஒரு சாக்க மூடைய அஞ்சு நாளைக்கு சாப்பிடும். இப்ப இது அஞ்சு மூடையே சாப்பிடணும் என்று சொன்னா ஒன்று அஞ்சால பெருக்கப்பட்டிருக்குது. அப்ப ஐந்த ஐந்தால பெருக்கினா இருபத்தி ஐந்து. சரியா? கிளியர் தானே? சரி ரைட். அப்ப இதோட முடிக்கிறேன். சரியா? பத்து மணி ஆகுது, பத்து இதாவது. ரைட். ஹபீபா ஒரு கேள்வி உண்டு அப்ப கேட்டவா?